ஒரு கோட்டை முன்னே போட்டுட்டு வாங்க ஆயா.
ஏய் முடிவு கட்டிட்டாங்கடா, என்னை முடிச்சு போடான்னு முடிவு கட்டிட்டான். ஏய் கடைசியா கேக்குறேன், ஆட முடியுமா முடியாதா?
ஆ ஆடுறோம்
என்ன சொல்றீங்க?
முடியாது முடியாது முடியாது
வாங்க சாமி.
முடியாதா? முடியாது.
முடியாது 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 முடியாது.
ஏய் நீ என்ன சொல்ற ரம்பம்?
தங்கமார்களா, அக்கா ஆடுனாதான் விடுவாரு, இல்ல அப்படின்னா
அக்கா ஆ
நம்மள கடிச்சே கொண்டு போவாங்க.
ஆமாக்கா, நாயோட பாவம் பிய்யோட பாவம் விட்டு விட்டு நம்ம ஆடி
ஆமாடி, என்ன என்னடி பாயம் பாவம்? நாயோட பாவம். அப்ப நான் நாயி ஏண்டி நான் கேக்குறேன். பட்டாசு குத்துறேன். டேய் தேவதங்கரா, நீ என்னதான் செய்.
ஏங்க ஆமா, ஆடு ஆடுங்கிறீங்கல்ல, நீங்க செத்தா என்ன கூத்தாடுறது உங்களுக்கு?
ஆமா. ஏய்
ஐயோ காரியண்ணா, அட பாவி சண்டாள.
ஆ எத்தனை போடுற ஒன்னாவது மிஸ் ஆகுதா? அந்த
எத்தனை அடி எடுத்தாலும் எனக்கு அந்த மாமா அடிக்கிற மாதிரி இல்லை எனக்கு.
ஆமா மூணு கோடு போட்டான்ல, அதுக்கு தான் வந்து நன்றியா இருக்கு.
ஏய் ஏய் தேவேந்திர செங்கிறான்.
வாடா, ஏ வாடா,
ஏய் கூட
ஏ விந்துராணி, விந்துராணி,
இந்திராடியா நடினம்
ஐயா சொன்ன பிரகாரமாக சிம்மாசனம் உட்காருங்க, நாங்க நாட்டியம் ஆட
ஏய் உங்க இளவை எடுக்கிறோம்.
ஏய் இப்படி இந்த ஆடை ஏ முடிச்சு கொடுங்க நாட்டுக்கு கண்டா. ஏ ஏடுறா போடுறா. ரத்னமண்ணா பேர் என்ன? வீரமணி. வீரமணியா? பேரு வீரமணி. ஏய் வாங்க ஆடுங்க. ஆனா நான் சொல்ற பாட்டுக்கு தான் ஆடணும்.
எப்படி?
ராத்திரி நேரத்து பூசையில் டுங்க டுங்க டும். ஏ நல்லா இருக்குதுடா. இந்த பாட்டுக்கு தான் நீங்க ஆடணும்.
சரிங்க.
எட்டு அடுக்கு மாளிகை வீடு.
இருக்கு என்றானடி.
ஆ ஆ ஆடு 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 ஆடு.
ராத்திரி நேரத்து
ஆ அப்படி அந்த ஒத்தடி. ஆஹா
ஐயா சூப்பர் அண்ணா, நீ முன்னாடி ஏறி பின்னாடி ஏறுறது.
ஆடு.
ஐயோ ஆயா, ஏன் பாவாடையில அவுத்துட்டு முட்டை.
ஆ இவதான் கரெக்ட்.
ஆ
அடியப்பா.
ஏய் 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 கடைசியில இது வரும், கடைசியில இது வரும், அதை விட்டுறாத.
எது யா
கடைசியில ஆடினதுக்கு அப்புறம் வரும், அதை அப்படியே பிடிச்சி.
அடங்க இளவு எடுக்க விடிஞ்சா போச்சுடா. விட்டு தொலைங்கடா.
ஏய்
சரி காட்டு விடுறோம்.
வீட்டுல வீட்டுல போன முழுவ
போன உடனே நீதான்
அடுத்த வருடம் மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எங்கள் கலைக்குழுவை சேர்ந்த வீரமணி அவர்கள் மாண்டு மடிந்த காரணத்தினால் இந்த தினமே எங்கள் நாடகத்தை நிறுத்திக்கிறோம்.
புத்துக்கல் மாதிரி நிக்கிறான்னு சொன்னா பரவாயில்ல, பாறாக்கல் மாதிரி நிக்கிறாங்க அண்ணனை பார்த்து.
பாப்பா அவங்க ரெண்டு பேரும் ஊத்திட்டாங்க, குடிச்சிட்டோம். நீ எப்ப ஊத்துவ?
கதையா என்னடா அப்படி குடிச்சுக்கிட்டு இருக்கிறது? என்ன என்ன கேட்டு விட்டுறோம் அப்படியே.
இன்னும் கேட்கல, கேட்டு விட்டுருவோம்.
ஆமா,
அண்ணா இதெல்லாம் யூடியூப்ல வருமானா?
என்ன அப்படி அப்படி ஒரு ஒரு லிட்டர் குடிச்சு போடுவியா?
ஏதோ ஒரு தீர்த்த ஒரு நாலு மொடக்கு.
என்னமா ஒன்றரை மணி நேரம் பண்ற மாதிரி.
ஆ
இல்ல லிட்டர் கணக்குல வருமா?
ஆ சரி, ஆட முடியுமா முடியாது? என்னடி மாதிரி
நல்லா
நல்லா புடிங்கடா. ரெண்டு பேரும் இளவரத்து வருங்க, ஒரு எறும்பு கடிச்ச மாதிரி கூட
என்ன
பெத்தவங்க கையில வெத்தலை பாக்குற மாதிரி தான் இருக்குது.
ஏய் ஏய்
நம்மளை பார்த்து நாய்ங்க மூதாயிடுச்சுப்பா.
ஆட நாய்ங்க,
நான் பின்னாடி ஏறணும்ல.
அட நாய்ங்களா,
காம வெறி கொண்ட பிசாசுகளா நீங்களும் கோமாளியாட்ட காம வெறி பிடிச்ச பிசாசுகள் போல இருக்கிறீங்களே.
ஏய் ஆ
நீ ஒரு ஒரு உக்காருனா படுத்துட்டே அடக்குது.
ஆ சொல்லு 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 சொல்லு.
நாங்கள் எங்களை என்ன பண்றீங்க? சிறையில போடுறீங்களா?
ஆடுங்களா இல்லையா?
ஆட மாட்டோம்.
ஆட மாட்டீங்க.
ஆஹா, ஆடினதெல்லாம் அது அப்படிதான்.
இப்ப ஆடினது அப்படிதானா?
ஆமா.
சிறையில போடணுமா?
ஆ
போங்க போயிட உள்ள.
ஐயோ ஆயா,
ஏய் வா, வெட்டி விடு, ரொம்ப போச்ச. டேய் டேய் தம்பு, இவ்வளவு நேரம் எங்க இருந்த?
அண்ணா இங்கே தானே இருந்தேன்.
இங்கேயே தான் இருந்தியா? அட்ரஸே காணுமே.
நீங்கள் பெண்களை கண்ட மோகத்தில் என்னை மறந்து விட்டீர்கள்.
ஆடா உண்மைதானடா.
ஆமா
பெண்களை அடித்ததை விட அவர்களோடு சேர்ந்து நான் ஆடிய மாட்டேன். நான் நெல்ல புரிந்ததனாலே களைப்புண்டாகிவிட்டது.
ஆமா, கலப்புண்டையாகி விட்டதா?
ஏ களைப்பாகிவிட்டது.
களைப்பாகி விட்டது.
ஆமா, அதனால சற்று நேரம் கொஞ்சம் நான் தூங்க வேண்டும்.
சரி, அதுதான் முப்பத்தி ரெண்டு படி சிம்மாசனம் இருக்குது இல்ல?
போய் நான் உறங்கி கொண்டிருக்கிறேன்.
சரி.
ஏய் சுருக்கமா சொல்லப்போனா தேவலோகம் நம்மளுக்கு சொந்தமாயிருச்சு.
ஆ ஆமா
தேவேந்திரன் அமரக்கூடிய சிம்மாசனம் சொந்தம், தேவேந்திரன் அணியக்கூடிய மணிமகுடம் நம்மளுக்கு சொந்தம்.
ஆமா, ஆமா,
எல்லாத்தையும் அடிமையாக்கி விட்டோம்,
இவர்களெல்லாம் தேவதூதர்கள்.
எல்லாத்தையும் அடிமையாக்கி விட்டோம். பாப்பா ஆ நானே எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏன்டாப்பா?
ஆமா, நான் மட்டும் சும்மா இருப்பேனா?
என்ன சந்தேகம்?
அதான் அப்புறம்.
இந்த முப்பத்தி ரெண்டு படி சிம்மாசனம்
ஆ
ஆமா
தேவேந்திரன் சொந்தமானது.
ஆமா.
ஆமா.
நீங்க அண்ணன் தம்பிங்க மூன்றரை கோடி அறுபதனாயிரம் காலக்கேணி வாதக அவசரம்.
ஆ
சரி.
ஆமா.
இந்த சிம்மாசனத்துல உட்கார்றதுக்கு உங்களுக்கு உரிமையா இல்ல உங்க தம்பிக்கு உரிமையா?
ஆ ஆ
டேய், எல்லாத்துக்கும் மூத்தவன் நான் தான். நான் தான் உட்காருவேன், எனக்கு தான் உரிமை இருக்கு.
என்ன மயிருக்கு
என்னடி மயிறு கீருங்கிறா? டேய்
உன் கூட சேர்ந்து நானும் தானே சண்டை போட்டேன், நானும் தானே தேவேந்திரன் சண்டை போட்டேன்.
ஆ ஏய் டேய், மரியாதையா போயிரு.
அதனால இந்த சிம்மாசனம் எனக்கு தான். அது
இந்த சிம்மாசனம் எனக்கு தான் சொந்தம்.
அதே மாதிரி அவன் பொண்டாட்டி யாருக்கு சொந்தம்?
ஏய்
அது எனக்கு தானே.
ஏய், இப்படி வேணா பண்ணிக்கலாமா?
எப்படி?
சிம்மாசனம் ஒரு ஆள் வச்சுக்கிட்டோம், பொண்டாட்டி ஒரு ஆள் வச்சுக்கலாம்.
சரி, அப்படியா?
ஆமா, உனக்கு தேவேந்திரன் பொண்டாட்டி வேணுமா சிம்மாசனம் வேணுமா?
எனக்கு ஒரு பொண்டாட்டி தான் வேணும்.
ஓ, அவ பொண்டாட்டியை நீ வச்சுக்கோ, அவனோட சிம்மாசனத்தை நான் வச்சுக்கிறேன்.
ரைட்டு. ஆ அப்ப அந்த ஏழு பெண்கள்
அந்த ஏழு பெண்கள் நாட்டிய பெண்கள் என்ன?
அது ஊர் மேல வைக்கப்படும்.
அறிவியல் சபையர்களே, இவ்விதமாக தேவேந்திர மன்னனானவர் பாண்டவர்கள் ஒருவராகிய அர்ஜுனனை நினைக்க இப்பொழுது அர்ஜுனன் சபை தர்பார் மற்ற விஷயம் அவர்.
ஓம் சங்கரா நமோ நாராயணா.
போலாம், ஆடெல்லாம் கட்டி போலாம் போலாம்.
பாண்டவர்கள் அடிபடி தீராதி தீரும் பாடலாம் திட்டமிட்ட சபையாரே. கொண்டு போய் கோபாலன் தன்னெல்லாம் மாலையிட்டேன்.